தேவன் வாங்க வாங்க. டேவிட்டு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. VK hi. அத்தனை புருஷனும் இருக்காங்க. Hi Sivamoorthy Ayyappan hi. Thank you. How are you Silam? How are you? நான் நல்லா இருக்கேன். நலம் நலம் நலம். நானா? நீ தான் நினைக்கிறேன் நான். Hi hi Bala. அண்ணி நலமா? நீங்கள்லாம் இருக்க வரைக்கும் நான் நலமா தான் இருக்கேன். ஹாய் சந்தோஷ். அருண் ஜாயின் பண்ணிட்டு வேணா வா. அப்படி பேசலைங்க. ஓகே. ஹாய் வீரபத்ரியம் பிரபா பிரபா மா Prabha. Hi Ruban. Thank you super sticker பண்ணதுக்கு ஜெகன் ராஜ். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிருங்க அப்படியே 1199க்கு. ஹாய் ரூபன், லவ் யூன்றீங்க. ஹாய் சிவமூர்த்தி ஹாய். உங்கள் நம்பர் தருவீங்களா? என்ஜாய் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் எல்லோ ஹார்ட்டு வாங்க வணக்கம். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜெகன் வாங்க. 1199ல இருக்குது ஜெகன் ராஜ்.
என்ன பண்ணுற? படுத்துட்டேன். ஹாய் டி செல்லம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. செம்ம ஹாடுடி செல்லம். ஹாய் ஆண்டி. சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. 1199 மெம்பர்ஷிப் இருக்கு. முளை அழகி, உங்கள் ஆத்தா என்ன அழகிடா? நம்பர் சென்டு பண்ணுங்க. நம்பர் சென்ட் பண்ணணுன்னா என்ஜாய் லைவில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. என்ஜாய் லைவில் ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொடுத்துடலாம். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. நல்லா அழகாக பேச ஆரம்பிச்சிட்டிங்க. மொத்த மௌனே போடா தமிழரசன். ஆமாம் ஜெகன். உன்னை பார்த்தா ஆஹா என்ன அழகு, என்ன அழகு, எத்தனை அழகு. சூப்பராக பேசுங்க. ம், ஹாய் பிரேம். அதே அழகுதான். வாங்க வாங்க கண்ணன் கமல், எப்படி இருக்கீங்க? உங்களையெல்லாம் பார்க்கவே முடியல. பயங்கரமாக லைவ்ல வந்து நீங்கள்லாம் பிஸியான ஆள். இன்னைக்கு என்னமோ லைவ்ல வந்திருக்குது, ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன் போல நான். உங்கள் வீடியோ அனைத்தும் ரொம்ப அருமை. Thank you thank you thank you. அப்படியாடா சசிகுமார், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ அப்போ. ஹாய் பாரதி, மெம்பர்ஷிப்.